அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, மஞ்சள். மஞ்சள் கிழங்குல இந்த மழைக்காலத்தில் வரக்கூடிய அழுகல், அதை தவிர்க்கிற முறை. மொதல் அழுகல் வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தடவை தண்ணீர் பாய்ச்சுனா நிலம் காஞ்சதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சணும். இந்த டெக்னிக்கை வச்சுக்கணும். திருப்பி திருப்பி தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கக்கூடாது. அல்லது எப்போ ஈரம் முடிய போகிற மாதிரி இருக்கோ அப்போ கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, தரைவெளியில் இரநூறு லிட்டரு தண்ணியில் ஒரு லிட்ரு ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு லிட்ரு பேசிலோமைசிஸ் ரெண்டும் கலந்து மூணு லிட்ரு மீன் அமிலம் கலந்து வச்சுட்டு பிரித்து தரைவெளியில் ஊற்றி விட்டுறணும். மாதம் ஒரு தடவை இந்த மாதிரி ஊற்றணும். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் இந்த ரெண்டு திரவத்தோட மெட்டாரைசியம்னு ஒரு திரவக்கு அதையும் கலந்துக்கலாம். இந்த மெட்டாரைசியம் என்ன பண்ணும்? வேர்களை கடித்து திங்கக்கூடிய புழுக்களை கொல்லும். அதான் மெட்டாரைசியம். வேருக்கு பக்கத்தில் அதை சுரண்டி சாப்பிடக்கூடிய நூற்புழுக்கள், நெமட்டோடு, அதை கொல்றதுக்கு தான் பேசிலோமைசிஸ் கொடுக்குறோம். இது ரெண்டும் கடிக்கிறதுனால வரக்கூடிய அழுகல்ல இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்குறோம். ஏன்? மஞ்சள்ங்கிறது வேர் பகுதியில் வளரக்கூடிய பயிர். அந்த வேரில் வளரக்கூடிய அந்த கிழங்குல எந்த பாதிப்பும் வராமல் இருக்கணும் தான் இதை மூணும் கொடுக்கணும். இது கூட ஜீவாமிர்தம் கலந்துக்கலாம். அதாவது இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தம்னா அது கூட கலந்துக்கலாம். அல்லது இரநூறு லிட்டரு தண்ணியில் மூணு லிட்டரு மீன் அமிலம் கலந்து அது கூட கலந்துக்கலாம். இதை கொடுக்கணும். முக்கியமாக ஹியூமிக் பவுடர் ஒரு கிலோ அல்லது திரவம் ரெண்டு லிட்டரு கலந்து பதினைந்து நாளுக்கு ஒரு முறை கொடுக்கணும் தரையில். இது கொடுத்தாலே எந்த அழுகல் வராது. இலையில சிவப்பு புள்ளி வர்றது, சிவப்பு வட்டம் வர்றது, நீளமாக பாதித்து நுனி காய்ந்து தொங்குறது, ஆறு வகையான அழுகல் இருக்கு. அந்த ஆறு வகையான அழுகலோட ஆரம்பம் எதுனா வேர் பாதிக்கப்பட்டது. வேர் பாதிச்சா மேலே தலை பாதிக்கும். வேரை பத்திரமா வச்சுக்கணும். இந்த மழைக்காலத்தில் இந்த வேரை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்த பனிக்காலம் வரையிலும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். அப்போ இந்த திரவங்களை தொடர்ந்து கொடுக்கும்போது எந்த விதமான நோய்கள் இல்லாத பயிர் எடுக்கலாம். இது தரையில். அதே மாதிரி தெளித்து நூறு லிட்டர் தண்ணிக்கு பவுடராக இருக்கக்கூடிய சூடோமோனாஸ் ரெண்டு கிலோ, அது கூட பஞ்சகாவியா ரெண்டு லிட்ரு சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடர் இரநூறு கிராம், ஹியூமிக் பவுடர் அரை கிலோ, கடல் பாசி உரம் அரை லிட்ரு. இப்படி கலந்து பதினைந்து நாளுக்கு ஒரு முறை அல்லது இருபது நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டா இலை வந்து விரிஞ்சு தெளிவாக நிற்கும். அதோட நடுத்தண்டு தெளிவாக இருக்கும். இது ஒழுங்காக இருக்குனாலே உணவு தயாரிக்க ஒ ஒழுங்காக இருக்கும். அது ஒழுங்காக இருந்துச்சுனாலே முறையான பச்சை இருக்கும். முறையான பச்சை இருந்தாலே கிழங்கு ஒழுங்காக வைக்கும். இந்த பொருள்களை வாங்கி வைக்கணும். கடல் பாசி உரம், ஹியூமிக் பவுடர் இல்லைன்னா திரவம், சோலுபாருங்கிற பவுடர் மாதம் ஒரு முறை அல்லது மாதம் இரண்டு முறை கொடுக்குற அளவுக்கு வாங்கி வச்சுக்கணும். பூமியில் இருக்கக்கூடிய கிழங்குக்கு எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் இதை செய்யணும். இதில் கலக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் இருக்குது. அது வந்து அப்சா எயிட்டி, அப்சா ஏபிஎஸ்ஏ, ஏபிஎஸ்ஏ அப்சா எண்பது. இந்த திரவம் ஆன்லைனில் கிடைக்கும். ஒரு லிட்ரு ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுவாங்க. வாங்கிக்கிட்டிங்கன்னா நம்ம அறுபது மில்லி தான் போட போகிறோம். ஒரு வருடத்துக்கு வரும். ஒரு இடம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு வரும். தொடர்ந்து கொடுத்துக்கலாம். இப்படி கொடுக்குறப்ப நம்ம கிழங்கு எடை வரும், எடை வரும். தெளித்து கொடுத்தாலே எடை வரும். இதை செய்யுங்க. நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலோ அல்லது இன்னும் மேலும் விளக்கம் வேணும்னாலோ கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. நான் உங்களுக்கு வேணுங்கிற சொல்கிறேன். ஆனால் மழைக்காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் முறையான பராமரிப்பு, தொடர் பராமரிப்பு ரொம்ப முக்கியம். மீண்டும் சந்திப்போம்.